ரஷ்யாவின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் நிலையில் அணுகுண்டு பயன்படுத்தப்படும் என்று முன்னர் தெரிவித்திருந்த ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் தற்போது அணுகுண்டு வீசப்படுவது எப்போது என்பது தொடர்பில் புதிய விதி ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
ரஷ்யாவை நோக்கி பெருமளவில் ஏவுகணைகளும் ட்ரோன்களும் வீசப்படுவதை ரஷ்யா கண்டுபிடிக்கும் பட்சத்தில் அது நாட்டின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாக கருதப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அணு ஆயுதம் வைத்திராத நாடு ஒன்று அணு ஆயுதம் வைத்துள்ள நாடு ஒன்றின் ஆதரவுடன் ரஷ்யாவுக்கு எதிராக மோதுமானால் அது ரஷ்ய கூட்டமைப்புக்கு எதிரான கூட்டு தாக்குதலாகவே கருதப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உக்ரைனுக்கு ஆயுத உதவிகள் அளிக்கும் நேட்டோ நாடுகள் அந்த ஆயுதங்கள் கொண்டு தங்கள் மீது தாக்குதல் நடத்த அனுமதித்தால் அதற்கு பதிலடியாக அந்த நாடுகள் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்த இந்த கொள்கை மாற்றம் வழிவகுக்கும் என சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இந்தியாவின் பீகாரில் ஜித்தியா பண்டிகையின் போது புனித நீராடிய 37 குழந்தைகள் உட்பட 46 பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் 3 பேர் காணாமல் போயுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இந்திய மதிப்பில் 4 லட்சம் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக பீகார் மாநில அரசு அறிவித்துள்ளது. ஜிதியா பண்டிகை என்பது பாரம்பரிய முறைப்படி கொண்டாடப்படுகிறது. தங்கள் குழந்தைகள் உடல் நல ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்பதற்காக தாய்மார்கள் விரதமிருந்து கொண்டாடும் பண்டிகை இதுவாகும்.